அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புத்தரோட கருத்துக்கும் இயேசுவோட கருத்துக்கும் முரண்பாடு உள்ளது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது என்ன புத்தரோட கருத்துக்கும் இயேசுநாதர் கருத்துக்கும் முரண்பாடு உள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசுநாதர் என்ன சொல்கிறாங்க அவங்களோட சர்ச்சில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தவறு செஞ்சிட்டிங்கன்னால் அங்கே போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்டிங்கன்னா அந்த ஃபாதரியார் வந்து பாவ மன்னிப்பு கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும் பொழுது உங்கள் தப்புகள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வழக்கம் இருக்குது. இயேசுநாதர் சொன்னதாக ஒரு வழக்கம் இருக்குது. அதுலேருந்து புத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த பாவம் செய்தாலும் அந்த பாவத்திலிருந்து உங்களால் தப்பிக்க முடியாது. அது இயற்கையின் நியதி. நீங்கள் ஒரு தவறு செய்திருக்கிறீர்களே என்றால் அதற்குரிய பலனை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் அந்த நியதி, இயற்கையோட நியதி. அதை மாற்றுவதற்கு யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் சொன்னார். புத்தர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளதை உள்ளபடி பார்ப்பார். அவர் வந்து தவறான வழியில் அவர் வந்து எப்போதுமே எந்த பிரச்சாரமே அவர்கிட்ட இருந்ததில்லை. அப்போ இயேசுநாதர் தவறாக சொல்லிட்டாருன்னா, அது மக்கள் மேலே இயேசுநாதருக்கு இருந்த நம்பிக்கையில் அதை மாதிரி சொன்னார். என்ன சொன்னார், என்ன நம்பிக்கை இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பாவம் செய்கிறீங்க, அந்த பாவத்தை செஞ்சுட்டு பாவ மன்னிப்பு கேட்குறீங்க. பாவ மன்னிப்பு அவர் கொடுத்துட்றாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த தவறு நீங்கள் செய்யக்கூடாது, தவறே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அதோட திருந்தி நல்லது செய்யறதுக்கு நீங்கள் அதுலேருந்து தொடங்கிடணும். அப்படின்றதுக்காக அந்த பாவத்தை எல்லாம் என்னிடம் கொடுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன். இன்று முதல் நீங்கள் தூய்மையாவீர்கள். ஆதலால் நீங்கள் யாருக்கும் எந்த தவறையும் இனி செய்யக்கூடாது என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நல்லதையே நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தீர்களேயானால் பரலோகத்தில் இருக்கும் பரமபிதா உங்களை ஆசீர்வதிப்பார் என்று யார் சொன்னார்னு கேட்டிங்கன்னா இயேசுநாதர் சொன்னார். அப்படி சொன்னது இங்கே வந்து பொய்யாயிடுச்சு. என்னன்னா, இவன் என்ன பண்ணுறான், ஒவ்வொரு தப்பையும் செஞ்சுட்டு ஒவ்வொரு தடவையும் போய் பாவ மன்னிப்பு கேட்குறான். இப்போ இந்த பாவ மன்னிப்பு கேட்குறதே இவனுக்கு ஒரு வழக்கம் ஆயிடுச்சு.